நீ என்பது. நீ என்பது அழகல்ல, நீ என்பது உன் நிழலல்ல, நீ என்பது உன் முகமல்ல, நீ என்பது எனக்கு வேறுலகம். என் நால் சுவரை உடைத்தெறிந்தாய், உலகத்தை நால் சுவர் என்றாய், உலகத்தை ஓர் உணர்வென்றாய், மனிதம் புனித மொழி என்றாய். எங்கும் எதுவும் நமதென்றாய், எதிலும் இல்லை பிரிவென்றாய், நினைவு ஒன்றே நிலையென்றாய், மௌனம் மட்டும் விலையென்றாய். இன்பம் துன்பம் எதுவென்று இதயம் காதலின் வெளியென்று புதிய வார்த்தை தருகின்றாய், புலன மொழிகளை அழிக்கின்றாய். கைப்பிடித்து எனையெங்கோ அறியாத பாதைகளில், புரியாத வேளைகளில், தொடரும் பயணங்களில். உயிர்மெய் கொடுத்தோரைக் கடந்துவிட்டு, உயிருக்கு உயிர்ப்பைக் கொடுத்துவிட்டு, நான் என்பது நீ என்றாய். நினைவிலும் உண்மையிலும் கலந்தவளாய். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.